இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்கணும் அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க நம்முடைய சேனல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கரன் டீ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை பார்ப்போம் இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம் இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம் அன்பார்ந்த மகர ராசி என்றே பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது தாங்க இந்த மகர ராசி மகரத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மகரத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும் ஏன்னா இந்த ராசி சனி பகவான் ஆதிக்கம் வர்றாரு அப்ப மக்களுடைய தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசி இந்த மகர ராசி கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி மகர ராசி சொல்றாங்க நல்ல உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி கண்டிப்பாக இருக்கும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகரராசிக்காரங்க இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடும் ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டான பின் வாங்க மாட்டாங்க இந்த மகர ராசிக்காரங்க இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி ஒரு தைரியமான குணம் மகராசி என்பது நிறைய இருக்கும் ஏன்னா இவங்க ராசில யாரு உச்சமாகிறது செவ்வாய் உச்சமாகறாரு அப்ப தைரியம் தன்னம்பிக்கை விடாம ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் மகர ராசிக்கார கோலைகள் இல்லாதது கோலைகள் இல்லை வீரன் வீரனுடைய குணம் இருக்கும் மகரத்துக்கிட்ட அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கர பகவானுடைய கிரக பேர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம் சுக்கர பகவான் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது மனசுக்குள்ள நிறைய ஆசைய காட்டக்கூடிய சுக்கர பகவான் சொகுசு காரு சொகுசு பங்கல ஆசை கற்பனை கலை எதுக்கெல்லாம் அதிபதி யாரு சுக்கர பகவான் தான் மெயினா ஆண்களுக்கு பெண் மனைவியை காட்டக்கூடிய சுக்கர பகவான் கலத்துற சுகத்துக்கு அதிபதி சுக்கர பகவான் யாராச்சும் ஜாதம் பார்க்கும்போது சுக்கர புத்தி வந்துச்சா ஜாதம் ஒன்று எடுத்து பார்ப்போம் உடனே ஏதாச்சும் பகவான் எதுவும் யோகத்தை கொடுப்பாரா ஏன்னா இவர் திடீர்னு யோகத்தை கொடுப்பார் குரு பகவான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி குரு பகவான் தற்போதைய பணத்துக்கு அதிபதி பகவான் அப்ப ஜாதகத்துல சுக்கரன் நல்லா இருந்தா யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் உங்களுடைய ஜாதத்துக்கு சுக்கரபவன் நல்லவரா கெட்டவரன்னு பாக்கணும் ஏன் பொது பலன் சொல்லணும்னா உங்களுடைய நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க பிறப்பு ஜாதத்துல சுக்கரபகான் என்ன ஒரு பொசிஷன்ல உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாக்கணும் அவர் நல்ல இடத்துல இருக்கா மறைவு ஸ்தானத்துல இருக்கா இதை தான் நம்ம எடுக்கணும் அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி ஒரு பொது பலனை கொண்டு போங்க உங்க விதி ஜாகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு சுக்கரபகன் என்ன இருக்குன்னு பலன் எடுக்க ஒரு துல்லியமான பலனை கொடுக்கலாம் இப்ப இந்த சுக்கரபகவான் எந்த மாதிரி ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறா இதை பத்தி நம்ம டிட்டியலா பார்க்க போறோம் இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் ஏன்னா மகர ராசி என்பவர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க அனைவருக்குமே பூங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வரணும் நம்ம சேனலை பாக்குறாங்க யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலிவத்துல பிறக்க முடியாதுங்க ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கண்டிப்பா ஒரு கர்மனையை கொடுத்திருப்பாரு எப்ப அந்த கர்மவனை வேற செய்யும் உங்க ஜாதத்துல தசாபத்தின்னு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த பிரச்சனை வரும் பாத்துக்கணும்னு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் பண்ணுவாங்க நல்லா இருக்கும்பாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் நல்லா இருப்பாங்க ஏதாவது சொல்லுவாங்க உங்க ஜாதகத்துல தசாபத்தி வச்சு சொல்லுவாங்க இதை பாத்துக்கிட்டு பலன் சில பேர் என்ன சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்குறாங்க விதி ஜாதம் தான் இப்ப கிரக இப்ப எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ஆசிரியர் இருந்து பாருங்க இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசில மூணாம் படத்துல பாருங்க செவ்வாய் பகவான் புதன் பகவான் ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சார செய்வாங்க அதாவது மீன ராசில அடுத்து நாலாம் நான்காம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கர பகவானும் சேர்ந்து சஞ்சார செய்வாங்க மேசராசில ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சார செய்வார் ஐந்தாம் பாதத்துல குரு பகவான் ரிஷபராசில சஞ்சார செய்வார் அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாதத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் உங்களுக்கு சஞ்சார செய்வாங்க இதான் இந்த காலகட்டத்தில் கிரகத்துடைய அமைப்பு குருபகவன் மட்டும் மே மாசம் ஒண்ணாந்தேதிக்கு அப்புறம் பேர்ச்சியாரு மற்ற எல்லா கிரகமும் அதே போல இருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு கேந்திர யோகத்துல வந்துட்டாரு எங்கயோ நாலாம் இடத்துல சூப்பரான இடத்துல கொடுத்தார் ஒரு சுக்கிரன் எத்தனை அதிபதி உங்க ஜாத உங்களுடைய அமைப்புக்கு ராசிக்கு அவர் நட்பு கிரகம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதிங்க அஞ்சுனா என்ன நம்முடைய ஆசை நான் சொன்னேன்ல நம்முடைய ஆசை கலை இசை இதுக்கெல்லாம் அதிபதி யாரு சுக்ர பகவான் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் பூர்வீகங்கள் குலதெய்வங்கள் பூர்வீக சொத்துக்கள் இதுக்கெல்லாம் அந்த சுக்கரபகான் ஆதிக்கமா வர்றாரு அடுத்து பத்து உங்களுடைய பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் தொழில் தொழில் நம்ம கிடைக்கக்கூடிய மரியாதை இதுக்கெல்லாம் சுக்கிர பகவான் வர்றாரு அந்த பகவான் எங்க இருக்கிறாரு கேந்திரத்துல யோகத்துல உட்காந்துருக்காரு நாலாம் இடத்துல சுக்கரன் தான் சுக்கரபகனுக்கு யோகமான இடத்துல அழகா சூப்பரா உட்கார்ந்திருக்காரு யார் கூட சேர்ந்து இருக்காரு சேர்ந்து உச்சமான சூரிய சேர்ந்து சுக்கரன் இணை இது மிகப்பெரிய பட்டைய கிளப்பக்கூடிய யோகம் பாத்துக்கு என்னை பொறுத்தவரை இனிமே உங்களுக்கு ஏழரை சனியில என்ன சொல்லுவாங்க பாத சனி நடக்குது என்ன சொல்லுவாங்க ஏல் ரசனில உங்களுக்கு பாதசனி நடக்குது ஏல் ரசனில அஞ்சு வருஷத்தை முடிச்சுட்டீங்க இன்னும் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் தான் இருக்குது மேக்சிமம் முடிச்சுட்டீங்க நிறைய பேருக்கு இந்த ரசனி சனி பகவான் நல்லா இருந்தா நல்ல யோகம் சூப்பரான யோகம் டாப்பான யோகத்தை கொடுத்துருவோம் வருமானத்துல சொல்றது வருமானத்துல குடும்பத்துல வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு ஒரு பொசிஷன்ல உட்கார வச்சிருக்கோம் யார் ஜாதத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு அவங்களுக்கு எல்லாமே எடுத்து பாருங்க கண்டிப்பா யோகம் கிடைச்சிருக்கும் இடம் பூமி வீடு வண்டி வாகனம் இதுல காசு பணத்தை போட்டு விரயம் பண்ணிருப்பாரு எடுத்து பாருங்க இதே சனி பவன் சரியில்லாத நபர்கள் எல்லாம் வருமானத்துல கொஞ்சம் சிரமம் நிறைய வந்திருக்கும் வருமானத்துல சிரமத்தை நிறைய கொடுத்திருப்பாரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொஞ்சம் கம்மி பண்ணிருப்பாரு இடத்துல பூமியில வண்டியில வாகனத்துல இது எல்லாமே தடை பண்ணியிருப்பாரு டாக்குமெண்ட் பிரச்சனை இட பிரச்சனை பூமி பிரச்சனை நண்பர்கள் பழக்க வழக்கம் கூடுதல் பிரச்சனை இது எல்லாமே நிறைய பேருக்கு ஒரு சில தடைகளை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு யாரு ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லையோ நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா இங்க மாறாது நண்பர்கள்ட்ட பிரச்சனை மனைவி கிட்ட பிரச்சனை கணவெட்ட பிரச்சனை கூட்டு தொழில பிரச்சனை வேலை இடமாற்றம் மாற்றம் தொழில் மாற்றம் இது எல்லாமே ஒரு தடையை கொடுத்திருப்பார் உங்களுடைய குழந்தைகள் உங்க பேச்சு கேட்காத ஒரு மனத தன்மையை கொடுத்திருக்கும் எல்லாமே இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் கண்டிப்பா நடந்திருக்கும் இனிமேல் அந்த நிகழ்வுகள் நடக்காது இது சூப்பரான யோகம் வரைக்கும் பாதிக்காது ஜாதுல சனி நல்லா இருந்தா சூப்பரான யோகம் மே மாசம் ஒன்னா தேதிக்கு உங்களுடைய குரு பகவான் உங்க ராசிய பாக்குறாரு குருதான் உங்களுக்கு செலவை காட்டக்கூடிய அவரே உங்களை பாக்குறப்ப செலவை கன்மி பண்ணிடுவாரு கொஞ்சம் வளர்ச்சிகள் குடும்பத்துல வரும் குரு ஒன்பதாம் பார்வையாக சூப்பரா பாக்குறார் குரு பார்த்தா கோடி நன்மை சுக்கர பகவான் நேரா நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்த பார்த்துக்கிட்டே இருக்காரு ஏன்னா வருமானத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு அப்ப இங்க கெட்ட பலனை மகர ராசிக்கு சொல்லக்கூடாது நூத்துக்குன்னு நூறு பிரச்சனை நல்ல பலனை மட்டும்தான் மகர ராசிக்கு சொல்லணும் அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை மக மிகப்பெரிய ஒரு அனுசரிச்சு போகக்கூடிய பாதையை நோக்கி நீங்க போறீங்க அப்ப சுக்கர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் சூப்பரான யோகம் ஒரு ஜாக்பட் யோகம் எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி சுக்கர பகவான் உங்களுக்கு அள்ளி குடுக்கிறாரு பார்த்துக்கணும் நீங்க எது பண்ணாலுமே வெற்றியா வரும் நீங்க போகக்கூடிய பார்த்த பாதை ஒரு வெற்றியான பார்த்தா ஒரு விபரீத ராஜயோக பாதையா கண்டிப்பா மறப்போது சுக்ரன் பகவான் கொடுக்கறத எடுக்க தயாதுங்க இனிமே இனிமே எந்த ஒரு தடைகளையுமே கொடுக்க மாட்டார் என்னை பொறுத்தவரையும் மகரத்து ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது என்னுடைய முதல் பலனே இடம் வாங்குறது வீடு வாங்குறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது இது எல்லாமே இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக பண்ணக்கூடிய நபர்கள் பண்ணிக்கங்க வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும் இடம் மாற்றம் பண்ணது வண்டி வாங்குறது இடம் வாங்குறது பூமி வாங்குறது வண்டியை மாத்துறது வாகனம் மாத்துறது இது எல்லா செலவுமே பண்ணிக்கலாம் இது எல்லாமே அழகான ஒரு டைமான ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு இந்த சுக்கர பயிற்சி நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா நல்லா இருக்கும் குடும்பத்துல சுப செலவு சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வேலை உத்தியோகத்தை மாத்தணும் நான் வேலை உத்தியோகம் போனா சிறு இடமாற்றம் ஆல்ரெடி வந்திருக்கும் இனிமே மாற போறீங்க வேலை உத்தியோகம் எவ்வளவு கலகம் இருந்து எவ்வளவு பிரச்சனை பிரச்சனை இருக்காது நிரந்தரமான வேலை நல்ல ஒரு அனுகூலமான வேலை சொந்த வேலை சொந்த காலக்கூடிய சொந்த கால நிக்க கூடிய கெப்பாசிட்டி இனிமே வரும் குரு பாக்குறதுனால எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பர் சுக்கர பவன் பத்தாம் இடத்தை பாத்துக்கிட்டே இருக்காரு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதத்தை பார்த்துக்கிட்டு திசாபுத்திய பார்த்து சொந்த தொழில் ஆரம்பிங்க நல்ல டைம் வேலை செய்யும் சனி ஏழுற சனியில உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜாதத்துல நல்லா இருக்கணும் உங்களுடைய நல் உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா இருக்கணும் நல்லா பாத்துக்கணும் அப்ப தொழில ஸ்டார்ட் பண்ணுங்க அனுகூலமா இருக்கும் நிரந்தரமான வேலை உத்தியோகம் வெளிநாட்டை வேலை பாக்குறீங்க இல்ல வேற கம்பெனிக்கு போறேன் வேற வேற கண்ட்ரிய மாத்த போறீங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம் அந்த வேலையும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார் கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது திருமணத்துல நிறைய ஒரு தடைகள் பிரச்சனை அந்த பிரச்சனையுமே நீங்கிரும் திருமணத்துல தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கும் இப்ப திருமண தடை இருக்காது குழந்தை பாக்கிய நிறைய கிடைச்சிடும் அஞ்சுல குரு சூப்பர் குழந்தை கொடுப்பார் பூர்வீ சொத்து குழந்தை ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வரும் இது எல்லாமே பண்ணிக்கலாம் அதே மாதிரி பாருங்க அரசியல் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும் அரசாங்க அரசியல் தரப்பெல்லாம் பாருங்க நிறைய ஒரு மாற்றத்தை மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கிறார் இந்த மகர ராசிய நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு அரசியல்வாதிக்கெல்லாம் அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறீங்களா இனிமேல் தைரியம் எழுதுங்க கேந்திர யோகம் சுக்கரபவன் யோகத்துல உட்காந்துருக்காரு அப்ப அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கிறது நிறைய பேருக்கு மாணவ எல்லாம் சூப்பரா இருக்கு அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும் அரசாங்கம் மூலமா நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு சுக்கரன் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு உங்களுக்கு சுக்கரபவன் பயங்கரமான யோகத்தை அஞ்சுல குரு உங்க ராசியை பாக்குற அது ஒரு பல சுக்கரபான் பத்தாம் பாதம் பாக்குறப்ப வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா லாட்ரி யோக கண்டிப்பா ஜாதகம் தசாபுத்திவாதம் முயற்சி பண்ணுறது கண்டிப்பா அந்த யோகம் வர்றது அதிக வேறு வாய்ப்பு இருக்கு அப்ப லாட்ரி யோகம் அனுகூலமா உண்டு கமிஷன் ஏஜென்சி மெக்கானிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மருத்துவத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் ரியல் எஸ்டேட் பிசினஸ் இது பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் வெளிநாடு பிசினஸ் வெளியூர் பிசினஸ் எல்லாமே நல்ல யோகத்தை சூப்பரான ஒரு டைமாக அமைச்சு கொடுக்குறாரு அப்போ நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க யாரு இந்த மகர ராசி என்பர்கள் பெண்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் பாருங்க பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்கு இந்த காலகட்டத்தில் எந்த காரியம் எடுத்தாலும் பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அது வேலையா இருக்கட்டும் தொழிலாளர்களுக்கும் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்தா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் இந்த காலகட்டத்துல இப்ப நம்ம நட்சத்திர முதல் நட்சத்திரம் மகரத்தை வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவோம் இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க இதுலயுமே இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தைரியமா ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த காரியத்தை கண்டிப்பா செய்து முடிக்கணுங்கிற கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமா இருக்கும் நிறைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய நபராக இருப்பாங்க வெளிநாடு வெளியூர் நிறைய பயணத்த மேற்கொள்ள வேண்டிய நபர்கள் யாருன்னா இந்த உத்திராடத்துல பிறகு கண்டிப்பா போவாங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி நிறைய சிந்திக்க கொண்டு இருக்கும் அரசாங்க தொடர்பு இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு இடம் வாங்குறது வீடு வாங்குறது வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது வெளியூர் போறது வேலை மாற்றம் பண்றது உத்தியோகம் மாற்றக்கூடிய மாற்றம் பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம் உத்திராடத்துல பிறந்த உலகை கூடிய கெப்பாசிட்டி இப்ப வருது நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு ஒரு அலைச்சல் வரும் அலைச்சல் வந்தாலும் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கிறது நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு குழந்தை பாக்கியம் குடும்பத்தில் மகிழ்ச்சி கனவு ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும் திருமணத்துல தடை வராது திருமண வளர்க்கு சந்தோஷமா வருவதற்கு காதல் திருமணம் சக்சஸ் ஆகும்போது போது இரண்டாவது திருமணம் கண்டிப்பா அனுகூலமா வருது வாய்ப்பு இருக்கு எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துரும் புத்திராடத்துல பிறந்தவங்க அடுத்து திருமணத்தில் பிறந்தவங்க குடும்பத்தை இவங்க தான் தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஒரு அன்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு இப்ப இடம் பூமி வீடு வண்டி வாகனம் இது எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு கணவன்னை ஒற்றுமை நல்லா இருக்கும் சிறு இடமாற்றம் கண்டிப்பா பண்ண போறீங்க பயணங்கள் மூலமாக வருமானம் பரப்போது வெளிநாடு வெளியூர் பயணம் நல்லா இருக்கும் கணவன்னை ஒற்றுமை நல்லா இருக்கும் தொழில் மாற்றம் குழந்தை பாக்கி இல்லாத குழந்தை பாக்கி கண்டிப்பாக அடைக்கும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தரணத்தை பார்க்க போறீங்க திருவண்ணத்தில் பிறந்தவங்க அடுத்த பார்த்தா அவிட்டாசில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு தைரிய குணவங்கிட்ட அதிகமா இருக்கும் இவங்க எப்போதுமே குடும்பத்தின் மேலே நிறைய அக்கறை கட்ட கூட்டி யாரும் இப்ப பாருங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறப்பாரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தரணை வரும்போது சிறு இடமாற்றம் நீங்க கண்டிப்பா பாருங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு விரை செலவு உங்களுக்கு கண்டிப்பா உண்டு ஒரு பயணத்தை மேற்கொள்ள